சூரத்துல் அம்பியா எண்பத்தி மூணு எண்பத்தி நாலாவது வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான், வ அய்யூப இது நாதா ரப்பஹு. நபியே, நீங்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவரை நினைவு கூறுங்கள். அந்த அல் அம்பியான்னு சொன்னா என்ன கருத்து? நபிமார்கள். அல்லாஹ் தான் அந்த அத்தியாயத்தில் நபிமார்களை பற்றி சொல்லி வருகிறான். நபிமார்களுடைய சரித்திரங்களை வரலாறுகளை சொல்லி வருகிறான். அப்படி சொல்லி வரும் பொழுது அய்யூப, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறுங்கள். இது நாதா ரப்பஹு, அவர் தன்னுடைய ரப்பை அழைத்தார். தன்னுடைய ரப்பை அழைத்து பிரார்த்தனை செய்தார். எப்படி? அன்னி மஸ்ஸனிய துர்ரு, நிச்சயமாக எனக்கு துன்பம் ஏற்பட்டு விட்டது, எனக்கு துன்பம் ஏற்பட்டு விட்டது. வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். எப்படி சொல்றாங்க? நீ அல்லாஹ் பார்த்து சொல், அவங்க சொல்றாங்க, நீ அர்ஹமுர் ராஹிமீன், இரக்கம் கருணை காட்டக்கூடியவர்களில் மிக மிக கருணையாளன், கருணை காட்டக்கூடியவன், இரக்கம் காட்டக்கூடியவன் சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து அவங்க என்ன சொல்லல, நீ தந்த எனக்கு நோய் என்று சொல்லல. எப்படி சொல்றாங்க? அந்த ஷர்ரை வந்து அவங்களோட நிஸ்பத் செய்யறாங்க, சேர்த்து சொல்றாங்க, எனக்கு துர் ஏற்பட்டிருக்கிறது, எனக்கு துர் ஏற்பட்டு. நோயை கொடுத்தவன் யாரு? அல்லாஹ் தான். ஆனா அவங்க அல்லாஹ்வின் பக்கமா செல்லல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படி சொன்னாங்களா இல்லையா? வைதா மரித்து, நான் நோயை நோயை நோய்வாய்ப்பட்டால் ஃபஹுவ யஷ்ஃபீன், அவங்க அல்லாஹ் தஆலா எனக்கு குணமளிப்பான். இவங்க சொல்றாங்க இன்னி மஸ்ஸனிய துர்ரு, எனக்கு துன்பம் ஏற்பட்டிருக்கிறது. வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். அல்லாஹ் தஆலா சொல்றான் ஃபஸ்தஜப்னா லஹு, அவருக்கு நாம் விடையளித்தோம், அவருக்கு நாம் விடையளித்தோம். ஃபகஷஃப்னா மா பிஹி மின் துர்ரின், அவருக்கு ஏற்பட்ட அந்த தீங்கு, அந்த நோயை நாம் என்ன செஞ்சோம்? நீக்கினோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவருடைய துவாவை நாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய துன்பத்தை, அவருடைய நோயை நாம் என்ன செஞ்சோம்? நீக்கினோம். வஆத்தைனா வஆத்தைனாஹு அஹ்லஹு வமிஸ்லஹும், நாம் திரும்ப அவருடைய குடும்பத்தையும் அது போன்றவர்களையும் நாம் அவர்களுக்கு வழங்கினோம். மாஹும், அவர்களோட சேர்த்து நம்ம வழங்கினோம். ரஹ்மத்தன் மின் இந்தினா. சுப்ஹானல்லாஹ், பாருங்க, நம்ம இந்த வசனத்தை நல்லா கவனிக்கணும். ரஹ்மத்தன் மின் இந்தினா, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ரஹ்மத்தின் காரணமாக, கருணையின் காரணமாக நாம் என்ன செஞ்சோம்? அவருடைய துன்பத்தை நீக்கினோம். வதிக்ராலில் ஆபிதீன், ரஹ்மத்தன் மின் இந்தினா, எங்களுடைய ரஹ்மத்தின் காரணமாக. இரண்டாவது வதிக்ராலில் ஆபிதீன், ஆபிதீன்கள் அனைவருக்கும், ஆபிதீன்கள் யாரு? வணக்கசாலிகள். அவர்களுக்கு இதுல எது இருக்கு? திக்ரான்னு சொன்ன என்ன? படிப்பினையும் இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். சுப்ஹானல்லாஹ். பாருங்க, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடுமையாக நோயாய் நோய்வாய்ப்படுகிறார்கள். கடுமையாக நோய்வாய்ப்படுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அது ஒரு தொடராக பேசப்பட வேண்டும், ஒரு ஒரு உரையாக பேசப்பட வேண்டும்.
அன்புக்குரியவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னா அல்லாஹ் தஆலாவுடைய நோயை நீ நீக்குகிறான். எவ்வளவு கால நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள் சொல்லுங்க, யாருக்கு தெரியுமா? ஆ பதினெட்டு வருடங்கள் சுமார். அது குர்ஆன் குர்ஆன்ல சொல்லப்படல, ஆனா சில ஹதீஸ்ல வருகிறது. இப்னு ஹிப்பான் போன்ற ஹதீஸ் கிரந்தங்கள்ல இமாம் அல் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவங்க அவங்களோட அல் சில்சிலத்து சஹீஹா அதுல பதிவு செய்திருக்கிறார்கள். ஒரு நீளமான செய்தி, நான் சுருக்கமா சொல்றேன். அவ சுமார் பதினெட்டு வருடங்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சில கட்டுக்கதைகளும் இருக்கிறது, அப்படியே இல்லையா? இஸ்ராயலியாத், அந்த யூத கிறிஸ்தவர் அந்த வேதங்கள்ல சொல்லப்பட்ட என்ன இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளும் இருக்கிறது. எப்படி சொல்லுவாங்க, எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்கன்னு சொன்னா அவங்களோட உடம்பெல்லாம் புழு ஓடிச்சு, புழு அப்படியே கொட்டும், திரும்ப என்ன செய்வாங்களா, புழுவை எடுத்து மேல போட்டுக் கொள்வாங்களாம் என்றெல்லாம் இட்டு கட்டப்பட்ட செய்தி இருக்கிறது. அப்படி அல்ல, அது தவறானது. ஆனா கடுமையாக என்ன செய்யப்பட்டாங்க, சோதிக்கப்பட்டார்கள். பாருங்க, இதே வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான், வஆத்தைனாஹு அஹ்லஹு வமிஸ்லஹும் மஅஹும். அவருடைய குடும்பத்தையும் அவரோட அவருக்கு நெருக்கமானவர்களையும் அவருக்கு திருப்ப திரும்பி கொடுத்தோம் என்று சொன்னா அப்ப அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அவரை விட்டுட்டு போய்விட்டார்கள். அப்ப எந்த அளவு கடுமையாக கஷ்டப்பட்டிருப்பார்கள். ஹதீஸ்ல பார்ப்போம், நாங்க ஆதாரபூர்வமான ஹதீஸ்ல பார்த்தோம் சொன்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அன்புக்குரியவர்களே, அவர்களுடைய மனைவி அவர்களுடைய மனைவி மட்டும்தான் அவருடைய பக்கத்திலே இருக்கிறார்கள். அவருடைய பிள்ளைகள் எல்லாம் அவர்களை விட்டு சென்று விட்டார்கள். நெருக்கமான உறவினர்கள் அவர்களை கைவிட்டு விட்டார்கள். தூரமான உறவினர்கள் கைவிட்டு விட்டார்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகானவர்கள், பெரும் ஒரு செல்வந்தர், அதிகமான தோட்டம் எல்லாம் இருந்துச்சு அவருக்கு, கால்நடைகள் இருந்துச்சு, செல்வ செழிப்பிலே இருந்தார்கள். எல்லா செல்வங்களும் அழிந்து விட்டது. செல்வங்கள் அழிந்ததன் பின்னால் எல்லாரும் என்ன செஞ்சிட்டாங்க, கைவிட்டு. நம்ம இன்றைக்கு உலகத்துல பார்க்கிறோமா இல்லையா? உலகத்தை நாம நிதர்சனமாக பார்க்கிறோம், அப்படியே இல்லையா? ஆனா மனைவி என்ன செய்யல, கைவிடவில்லை. அவ என்ன பொறுமையாக இருந்து தன்னுடைய கணவனுக்கு ஹித்மத் செய்தார்கள். அது மட்டும் அன்புக்குரிய சகோதரர்களே, எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. இரண்டு சகோதரர்கள் இருந்தார்கள். அதாவது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவியுடன் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டு நெருக்கமான சகோதரர்கள். இப்ப சுமார் பதினெட்டு வருடங்கள் கடந்துட்டு, அப்ப எந்த அளவு அவங்க கஷ்டப்பட்டிருக்கணும், அப்படியா இல்லையா? அவருடைய விஷயத்திலே எந்த அளவு கஷ்டப்பட்டு அவருக்கு ஹித்மத் செய்திருக்கணும். அன்புக்குரியவர்களே பாருங்க, அது ரெண்டு சகோதரர்கள்ல ஒருத்தர் சொல்றாரு அடுத்த சகோதரரை பார்த்து, அதான் பதினெட்டு வருடங்கள் ஆகிட்டு, நீண்ட காலம் ஆகிட்டு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு இன்னும் ஆரோக்கியம் கிடைக்கல, இவர் ஏதாவது பெரிய ஒரு பாவம் செய்திருக்கிறார், அதனால் அல்லாஹு தஆலா இவரை இப்படி சோதிக்கிறான் என்று ஒருத்தர் அடுத்தவர்கிட்ட சொல்றாரு. இன்றைக்கு உலகத்தில் அப்படி சொல்லுவாங்களா இல்லையா? நோயாளிகளை பார்க்க போறது, போய் என்ன செய்வாங்க? துவாவும் செய்வார்கள். துவா செஞ்சுட்டு வெளியே வந்து சொல்றது என்ன? அல்லாஹ் அவருக்கு நல்லா கொடுத்திருக்கிறாங்க. என்ன சொல்றது? துவா செஞ்சுட்டு வாரது, அல்லாஹ் யஷ்ஃபி ஷஃபாக் அல்லாஹ் எல்லா துவாவும் செய்யறது. வெளியே வந்து என்ன சொல்றது என்ன? அல்லாஹ் சரியான பாடம் தான் கொடுத்திருக்கிறான். அன்புக்குரியவர், இப்படி நாம் பேசக்கூடாது. அப்ப அந்த ரெண்டு சகோதரர்கள் ஒருத்தர் வந்து அடுத்தவங்களை பார்த்து பதினெட்டு வருஷத்துக்கு பின்னால சொல்றாங்க, எல்லா ஹிதுமத்தையும் செஞ்சதுக்கு பின்னாலதான் சொல்றாங்க அவங்க. அப்ப இவர் ஏதாவது பெரிய ஒரு தப்பு செஞ்சிருக்கிறாரு. அன்புக்குரியவர் ரெண்டு பேரும், அப்ப இவர் ஒரு சகோதரர் இன்னொரு சகோதரர் சொல்றாரு. அப்ப யார் அந்த செய்தியை கேட்டாரோ அவர் வந்து அதாவது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட இந்த செய்தியை சொல்லிடுறாங்க. அவருக்கு பொறுமையா இருக்க இயலாது, கவலை ஆயிருச்சு. உடனே வந்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட சொல்றாங்க, இப்படி இந்த சகோதரர் சொல்றாரு, நீங்க ஏதாவது உங்களோட விஷயம் வாழ்க்கை நடந்திருக்கிறதா? அதற்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு செய்தியை சொல்றாங்க. பாருங்க, ஒரு செய்தியை சொல்றாங்க, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஒரு விடயம் நடந்தது. என்ன விடயம் தெரியுமா? அதாவது நான் சில இடங்களுக்கு போவன். அப்படி போகும் பொழுது இரண்டு நண்பர்கள், இரண்டு சகோதரர்கள் என்ன செய்யறாங்க? சண்டை பிடித்துக் கொள்கிறார்கள். சண்டை பிடிச்சு அவங்க என்ன செய்யறாங்க? அவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கும் பொழுது அவங்க யார யார் மீது சத்தியம் செய்யறாங்கன்னு சொன்னா, எது குருன் அல்லாஹி அல்ல வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியம் இட்டுட்டு அவங்க என்ன செய்யறாங்க? சண்டை பிடித்துக் கொள்கிறார்கள். அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து கொண்டு என்ன செய்யறாங்க? அவங்க சண்டை பிடிக்கிறாங்க. நான் என்ன செய்யறேன், இதை பார்த்தோன்னே கவலையாக, அவங்க ரெண்டு பேரும் விஷயத்துல கவலையாக இருக்கிறது. நான் வீட்டுக்கு வந்து அவர்கள் இரண்டு பேருக்காக வேண்டி உகஃபிர், நான் கஃபாரா கொடுக்கிறேன், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கிறேன், அந்த சத்தியத்துக்காக என்ன செய்யறேன், நான் அவர்களுக்காக வேண்டி நான் கஃபாரா கொடுத்து விடுகிறேன் என்று சொல்கிறார்கள். அப்ப ஏதாவது தப்பு தவறு செஞ்சுக்கிறாங்களா? எது செஞ்சுக்கிறாங்க சொல்லுங்க? நன்மை தான் செஞ்சிருக்க, நல்ல விஷயம் தான் செஞ்சுக்கிறாங்க. அப்ப இது மட்டும்தான் நடந்திருக்கிறது என்று சொல்றாங்க. அன்புக்குரியவர்களே, அப்ப அப்ப யாரெல்லாம் சிறிய நோய்களாக இருக்கலாம், பெரிய நோய்களாக இருக்கலாம், அதாவது பல வருடங்கள் நோய்களிலே கஷ்டப்படக்கூடியவர்களாக இருக்கலாம். சில பேரை பார்த்தோம் நம்முடைய குடும்பங்களே இருப்பார்கள், கட்டிலோட பல வருடங்களை கழிக்கக்கூடியவர்கள். எப்படி நோயாளி இருப்பாங்க? நடக்க முடியாது, எழும்ப முடியாது, சாப்பிடுவதற்கு கஷ்டம், அப்படியா இல்லையா?
கட்டிலோடே இருக்கக்கூடிய நோயாளிகள் எவ்வளவு பேர் இருக்கார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரி, நாம் அனைவரும் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் வைக்க வேண்டும். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுமார் பதினெட்டு வருடங்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள். பதினெட்டு வருஷத்துக்கு பின்னாலதான் துவா கேட்கிறார்கள். அல்லாஹ் அதாவது அன்னி எப்படி அன்னி மஸ்ஸனி துர்ரு அன்த அர்ஹமுர் ராஹிமீன். பதினெட்டு வருடங்களா எவ்வளவு பொறுமையா இருந்திருப்பாங்க, அப்படியே இல்லையா? எவ்வளவு பொறுமையா இருந்திருப்பாங்க. அப்ப இதுக்கு நமக்கு அழகான படிப்பினையா இல்லையா? எவ்வளவு படிப்பினை இருக்கிறது. பதினெட்டு வருஷத்துக்கு பின்னால் துவா கேட்கிறாங்க. அல்லாஹு தஆலா அவருடைய துவாவை ஏற்றுக்கொள்கிறான். நீங்க பாத்தீங்கன்னா சூரத்து சாதுல வந்து அல்லாஹு தஆலா சொல்றான், வதுகுர் அபுதனா அய்யூப, நபியே நீங்கள் எங்களுடைய அடியார் அய்யூபை நினைவு கூறுங்கள். இது நாதா ரப்பஹு, அவர் தன்னுடைய ரப்பை அழைத்து சொல்கிறார், அன்னி மஸ்ஸனிய ஷைத்தானு பினுஸ்பின் பினுஸ்பின் வ அதாப், நிச்சயமாக ஷைத்தான் எனக்கு துன்பத்தையும் வேதனையும் தந்துவிட்டான் என்று அவர் பிரார்த்தனை செய்கிறார். அல்லாஹு தாலா எப்படி அவருக்கு சிகிச்சை அளிக்கிறான் தெரியுமா? யாரும் சொல்லலுமா? சொல்லுங்க. குர்ஆனை படிச்சீங்கன்னா உங்களுக்கு இதை சொல்லலாம்.
நீர்நிலைக்கு போய் குளிக்க சொல்கிறாங்க.
எப்படி?
நீரில் தண்ணி இருக்கிற இடத்துக்கு போய் குளிக்க சொல்கிறாங்களா ஐயா?
ம்
அந்த இடத்துல போய் அவங்க குளிப்பாங்க.
ம்
குளித்து சுத்தமானதுக்கு பிறகு அதில் அவங்க சில கட்டி கீழெல்லாம் வந்து விழும். அது.
ஹைர் ஹைர் ஹைர். ஆ சரி பாப்போம். இது சூரத்து சாதுல வந்து முப்பத்தி எட்டாவது அத்தியாயம் அல்லாஹு தஆலா நாற்பத்தி ரெண்டாவது வசனத்துல சொல்கிறான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்கிறான், உர்குத் பிரிஜிலிக, அய்யூபே நீங்கள் உங்களுடைய காலை பூமியிலே தட்டுங்கள், உங்களுடைய காலை பூமியிலே அடியுங்கள் என்று சொல்கிறான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பூமியிலே தன்னுடைய காலை அடிக்கிறார்கள். ஹாதா முக்தஸலுன் பாரிதுன் வஷராப். அல்லாஹ் சொல்கிறான், நீங்க காலை அடித்தால் அப்படி ஒரு நீரூற்று பூமியிலே ஏற்படும், உண்டாகும், குளிர்ச்சியான ஒரு நீரூற்று. அந்த நீரூற்றிலிருந்து நீங்க என்ன செய்யுங்க, அதில் மருத மதுரமான தண்ணீரையும் அருந்துங்கள், அந்த நீர் அருவியிலே நீங்கள் குளித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். அப்ப என்ன செய்றாங்க, காலை அடிக்கிறார்கள், நீரூற்று உண்டாகிறது, அது அந்த மதுரமான தண்ணீரை அருந்துகிறார்கள். அடுத்ததாக என்ன செய்றாங்க, அதுல குளித்துக் கொள்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த சஹீஹ் இப்னு ஹிப்பால வரக்கூடிய செய்தியில நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதினெட்டு சுமார் பதினெட்டு வருடங்கள் நோயால் கஷ்டப்பட்டு அவர்களுடைய உடம்பு மிகவும் சிரமப்பட்டு அவருடைய அழகான தோற்றமே மாறிவிட்டது. அவருடைய தோற்றம் என்ன செஞ்சுட்டு மாறிவிட்டது. மனைவி அப்ப ஒரு இடத்துல அவங்க இருக்கிறாங்க, இந்த சம்பவம் எல்லாம் நடந்துட்டு கால் அடிக்கிறாங்க, தண்ணீர் வருகிறது, குடிக்கிறாங்க, குளிக்கிறார்கள். அவருடைய தோற்றம் எப்படி மாறிட்டு, ஆரம்பத்தில் எப்படி அழகான ஒரு இளைஞர் மாதிரி இருந்தார்களோ அப்படியே மாறிட்டாங்க.
திரும்ப மனைவி வாராங்க. மனைவி வந்து பார்க்கும் பொழுது வேறொரு ஆள் இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன சொல்றாங்க? பாரக்கல்லாஹு ஃபீக், நீங்க யாருன்னு கேட்கிறாங்க. மனைவி தன்னுடைய கணவரை பார்த்து கேட்கிறாங்க, எப்படி நீங்கள் யார் என்று கேட்கிறார்கள். அந்த அளவுக்கு முழுமையாக என்ன செஞ்சுட்டு தோற்றம் மாறிவிட்டது. அவங்க என்ன சொல்றாங்க? நான் ஐயூப், அல்லாஹ்வுடைய தூதர் ஐயூப் தான், உன்னுடைய உம்முடைய கணவர் தான் என்று சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அதற்கு பின்னால் அல்லாஹு தஆலா அவர்களை திரும்ப செல்வந்தனாக ஆக்கினான். அவருடைய தோட்டத்திலே மழை பொழிந்தது. எந்த சொன்னா தங்க மழை பொழிந்தது. எப்படி மழை? வெட்டிக்கிளியெல்லாம் தங்கத்தால் பொழிந்தது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா சந்தோஷப்படுத்தினான். ஏன் இப்படி சந்தோஷப்படுத்தணும் சொல்லுங்க? சுமார் பதினெட்டு வருடங்கள் எங்களுக்கு ஒரு காய்ச்சலை தாங்க முடியாது, ஒரு தலைவலியை தாங்க முடியாது, ஒரு வயிற்று வலியை தாங்க முடியாது, நமக்கு ஏற்படக்கூடிய நோய் நொம்பலங்கை நமக்கு தாங்க முடியாது. நாம் என்ன செய்கிறோம்? உண்மையிலே வருத்தம் கஷ்டம் தான். ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க தலைவலி தனக்கு வந்தால் தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் வந்தால் சிரமம் கஷ்டம். ஆனா என்ன என்னண்டா நிறைய பேர் அல்லாஹ்வுடைய கதாவை குறை சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள்.